7ஆம் வகுப்பு படிக்கும் அரசு பள்ளி மாணவி இயக்கிய திரைப்படம் முழுமையாக திரைப்படம் எடுக்கப்பட்ட நிலையிலும் வெளியிட முடியாமல் காத்திருக்கும் மாணவி. தமிழக முதல்வரும் பள்ளி கல்வித்துறை அமைச்சரும் உதவி செய்து அரசு பள்ளி மாணவி இயக்கிய இந்த படத்தை வெளியிட வேண்டும் என அரசு பள்ளி மாணவி கோரிக்கை வைத்துள்ளார். சேலம் மாநகர் பொன்னம்மாபேட்டை பகுதியைச் சேர்ந்தவர் பிரசாத். திரைப்பட உதவி இயக்குநராக பணிபுரிந்து வரும் இவருக்கு 2 மகள்கள் உள்ளனர். பிரசாத்தின் முதல் மகளான பிரஹிமா 11 வயது ஆகும். இவர் பொன்னம்மாபேட்டை பகுதியில் உள்ள அரசு பள்ளியில் 7ஆம் வகுப்பு படித்து வருகிறார். தந்தையுடன் இணைந்து திரைப்படம் எடுக்கும் இடத்திற்கு சென்ற பிரஹிமாவும் திரைப்படம் இயக்க ஆசை வந்துள்ளது. இதனை தந்தையிடம் கூறியபோது அவர் சினிமா குறித்தும் படத்தை இயக்குவது குறித்தும் கற்றுக் கொடுத்துள்ளார். இந்த நிலையில் தனது 10ஆம் வயதில் 6ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருக்கும் போது பள்ளியில் நடந்த உண்மை நிகழ்வை படமாக்க வேண்டும் என தந்தையிடம் பிரஹிமா கூறியுள்ளார். மகளின் கதையை கேட்ட பிரசாத் கதைக்களம் நன்றாக இருப்பதால் தானே முன்வந்து படத்தை தயாரிப்பதாக மகளிடம் வாக்குறுதி அளித்துள்ளார். அதன்படி பிரஹிமா கமலியின் எதிர்காலம் என்ற தலைப்பில் முழுநீள படத்தை இயக்கி அதில் நடித்துள்ளார். அரசு பள்ளியில் படிக்கும் மாணவி பள்ளி படிப்பை பாதியில் நிறுத்தும் சூழ்நிலைக்கு தள்ளப்படுவதையும் அவரை மீண்டும் பள்ளியில் படிக்க வைப்பதற்காக சக நண்பர்கள் முயற்சி செய்வதையும் கதைக்களமாக கொண்டு இந்த படம் உருவாக்கப்பட்டுள்ளதாக பிரஹிமா கூறியுள்ளார். இந்த தருணத்தில் நான் படம் எடுக்க உதவிய என் தந்தை, தாய், சகோதரி உள்ளிட்ட அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என கூறினார்.
சொல்லு சாமி.
ரெடிமா?
உன் பேர், என்ன ஸ்கூலில் படிக்கிற?
என் பேர் பிரகிமா. நான் 7th standard படிக்கிறேன். அரசு பள்ளியில் படிக்கிறேன். நான் வந்து ஒரு ஃப்யூச்சர் ஃபிலிம் பண்ணியிருக்கேன், கமலியின் எதிர்காலம். அந்த படம் வந்து நான் இப்போ ஃபுல்லாக முடிச்சிட்டேன். சென்சார் சர்டிஃபிகேட் வரைக்கும் எல்லாமே பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ ரிலீஸ்க்கு அது போகுது.
ஓகே, இந்த ஸ்டோரி உங்களுக்கு எப்போம்மா தோணுச்சு?
சிக்ஸ்த்தில் வந்து இந்த ஸ்டோரி எனக்கு தோணுச்சு. நான் அப்பாட்ட சொன்னேன். அப்பா வந்து எனக்கு ட்ரைனிங் பண்ணாங்க, இந்த மாதிரி எடுக்கணும், இந்த மாதிரி பண்ணி ஃபுல்லாக ட்ரைனிங் பண்ணார். நான் ஒரு ஒரு இடத்துக்குலாம் போய் பார்த்துருக்கேன். அப்பா இந்த மாதிரிலாம் சொல்லி தந்தார். செவன்த்தில் இப்போ நான் வந்து படம் ஃபுல்லாக எடுத்து முடிச்சிட்டேன்.
எவ்வளோ நாள் ஷூட் பண்ணீங்க?
3 மாதம் ஆச்சு.
ஓகே, இதோட எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு எப்படி இருக்குது?
எனக்கு பெட்டராக தான் இருக்குது. ஏன்னா நான் ஆல்ரெடி அப்பா கூட வந்து நிறையா இடத்துல போய் பண்ணியிருக்கேன். அப்பா ரகுடுன்னு ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணார். அது கூட நான் போய் பார்த்துருக்கனால எனக்கு ஓகேவாக இருந்து பெட்டராக தான் இருந்து.
உங்களோட ஆசை என்ன?
டைரக்ஷன்.
சொல்லு சாமி.
இந்த படத்தை வந்து நான் தேட்டரில் பார்க்கணும், ஃபுல் ஸ்க்ரீனில் பார்க்கணும், அதுதான் என்னோடய ஆசை. இந்த எனக்கு ஒர்க் பண்ண டீமுக்கு ரொம்ப நன்றி. எங்கள் அப்பா அம்மாவுக்கும் ரொம்ப நன்றி, எனக்கு ஹெல்ப் பண்ணவங்களுக்கு.
வணக்கங்க. என் பேர் பிரசாத். நான் வந்து சேலம் மாவட்டம் பொன்னம்மாப்பேட்டையில் இருக்கிறேன். நாங்கள் வந்து ஒரு ஃப்யூச்சர் ஃபிலிம் ஒன்று பண்ணியிருக்கோம். இந்த படம் பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க குழந்தைங்கள் சம்மந்தப்பட்ட படம். கவர்மெண்ட் குழந்தை ஸ்கூலில் படிக்கிற ஒரு குழந்த வந்து இந்த படத்தை முழுக்க முழுக்க இயக்கி நடிச்சிருக்காங்க. நான் வந்து அதுக்கு வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கேன். என்னோடய பொண்ணு தான் அது. என்னோடய பொண்ணோட கனவை நிறைவேற்றணும் அப்படிங்கிறதுக்காக வந்து நாங்கள் வந்து வெளியில் ப்ரொடியூசர்ஸ் நான் தேடி பார்த்தேன். அது கிடைக்கல. அதனால் வந்து எங்களால் முடிஞ்ச நாங்களே வந்து இந்த படத்தை வந்து முழுக்க முழுக்க தயாரித்து இந்த படத்தை வெளியிடுறதுக்கு உண்டான அனைத்து ஏற்பாடுகளும் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம்.
ஏன் திடீர்னு அந்த பாப்பாவோட கனவை வந்து நிறைவேற்றணும்னு உங்களுக்கு என்ன இது வச்சு
இப்போது நான் டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட்டில் தான் ஒர்க் பண்ணேன். நான் ஒரு 4 படம் ஒர்க் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் எனக்கு ப்ரொடியூசர் கிடைக்கல. நான் ப்ரொடியூசர் தேடிட்டுருக்கேன் என்னோடய ஸ்கிரிப்டுக்கு. இப்போ என்னோடய பாப்பாவுக்கும் அந்த ஆசை, டைரக்ஷன் பண்ணணுங்கிற ஆசை வந்ததுனால ஒரு 2 இயர்ஸ் நான் அவளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ட்ரைன் பண்ணேன். ட்ரைன் பண்ணதுக்கப்புறம் அவள் ரெடி ஆகிட்டு, சரி எனக்கு இந்த ஸ்கிரிப்டோடு வந்து என்கிட்ட கேட்டாள், இந்த மாதிரி என்ன ஸ்கிரிப்ட் இருக்குப்பா, நான் படம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நான் கேட்ட ஸ்கிரிப்டு நல்லா இருந்தது. சரி ஓகே, நல்லா இருக்கும்போது நம்ம அதை வெளியில் தேடுறதுக்கு நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு நம்ம பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணி கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து என் பாப்பாவோட கனவை நிறைவேற்றணுங்கிறதுக்காக இந்த படத்தை நாங்கள் பண்ணி முடிச்சிட்டோம்.
உங்கள் ஃபேமிலி சப்போர்ட் இதில் எப்படி சார்?
எங்கள் ஒய்ஃபு தான் எல்லாமே ஃபுல் சப்போர்ட், என் ஒய்ஃபு தான். அதேமாதிரி என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் எனக்கு தெரிஞ்சவங்க, படத்தில் நடித்தவங்க எல்லாமே வந்து எங்களுக்கு இந்த படத்துக்கு முடிக்கிறதுக்கு உண்டான ஃபுல் சப்போர்ட்டை பண்ணியிருக்காங்க. சப்போர்ட் பண்ண எல்லாத்துக்குமே நான் இந்த தருணத்தில் வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நான் இந்த படம்,
உங்கள் பேர்?
என்னோடய பேர் பிரசாத்.